ஹலோ நண்பர்களே, குட் மார்னிங். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ஒரு நார்த் இந்தியன் டிஷ். நார்த் இந்தியன்றதில் அவங்க நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க, நம்மளும் செஞ்சு சாப்பிட்லாமே, அவங்க மட்டும் என்ன சாப்பிட்றது. அதனால் வெண்டைக்காய் நல்லா இலசான வெண்டைக்காய் கிடச்சிது. அதை வச்சு உள்ளார ஸ்டவ் பண்ணி பவுட்ரு, மசாலா பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணி அதை ஸ்டவ் பண்ணி எண்ணெயில் லைட்டாக வதக்கி எடுத்து சாப்பிட்டாக்கா சூப்பராக இருக்கும். இது தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தியும் செஞ்சு அதில் நடுவில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்லாம். எங்கேயாவது பிக்னிக் எங்கேயாவது போனீங்கன்னா செஞ்சு எடுத்துகிட்டு ஆளுக்கு ஒரு சப்பாத்தி கொடுத்து நடுவில் இதை வச்சு வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து போட்டு அதெல்லாம் பண்ணிங்கன்னா ரோல் மாதிரி சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தாக்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்டவ் பெண்டிக்கு, ஸ்டவ் வெண்டைக்காய்க்கு சேர்க்க வேண்டிய மசாலாங்க என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அந்த மசாலா உள்ளார வெண்டைக்காய்க்குள்ளார ஃபில் பண்ண வேண்டியது சால்ட்டு, சீரக பவுட்ரு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், அம்ச்சூர் பவுட்ரு, மஞ்சள், தனியாத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஒன்றா சேர்ந்து. இதுதான் வந்து அந்த வெண்டைக்காய்க்குள்ளார ஃபில் பண்ண வேண்டியது, ஸ்டஃப் பண்ணணும். அதை ஸ்டஃப் பண்ணுறதுக்கு முன்னால் வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சுக்கணும். இதை இப்போ வந்து இது பண்ணுறது தான், கட் பண்ணுறது தான் முக்கியம். தலைப்பகுதி வால் பகுதி கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணணும். நடுவில் கொஞ்சம் நீட்டாக கிழிப்பு போட்டு இப்போ இந்த கிழிச்சும் பாருங்கள், அதுக்குள்ளார தான் இந்த வெண்டைக்காவை மசாலாவை ஸ்டஃப் பண்ண போகிறோம். வெண்டைக்காய்க்குள்ளார நல்லா அந்த அம்ச்சூர் பவுட்ரு, இந்த தனியாக எல்லாம் போடுறதுனால காரசாரமாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம பேன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம், எண்ணெய் ஃப்ரை கிடையாது. எண்ணெயும் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு வதக்க போகிறோம். நல்லா சிறுந்தியில் வச்சு நல்லா வதக்கினாக்க நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தியை கூட நடுவில் வச்சு ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா சிறுந்தியிலே வச்சு நல்லா இது பண்ணிங்கனாக்கா, ஃப்ரை பண்ணி எடுத்திங்கனாக்கா உள்ளார மசாலா நல்லா காரசாரமாக புளிப்பாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, செய்கிறதையும் எப்படி செய்கிறன்றதையும் பார்த்துக்கோங்க. இப்படி தான் கட் பண்ணணும், இப்படி தான் ஃபில் பண்ணணும். அடுத்தது ஃப்ரை பண்ணுறப்போ பார்க்கலாம் வாங்க.
வெண்டைக்காயெல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் ஒரு எண்ணெய் ஒரு 2.5 ஸ்பூன், ஹாஃப் கேஜி வெண்டைக்காய் இது. இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் நல்லா டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன ஸ்பூனில் நெய் விட்டு அது சூடான பிறகு இந்த மாதிரி வெண்டைக்காவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். சிறுந்தியில் தான் ஃப்ரை பண்ணணும், நல்லா இருக்கணும். இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காவும் இது போட்டு வெண்டைக்காவை போட்டு கொஞ்சம் அது இதானோடனே ஃப்ரை ஆனோடனே நல்லா சின்ன இடம் பிடிக்கும், ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியும். அது வந்து அது கச்சிதமாக ஆகிடும். அது இல்லாட்டி 2 வாட்டி நிறைய இருந்ததுனாக்கா, நிறைய சைஸ் இருந்தால் 2 வாட்டி கூட போயிடும். 2 வாட்டியாக போட்டு எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெரிய பேனில் சரியாக போய்டும். ஹாஃப் கேஜி வெண்டைக்காய் வந்து தாராளமாக பிடிக்கும். இந்த மாதிரி தான் வரும். அதை வந்து கொஞ்சம் சிறுந்தியிலே வேக வைக்கணும். நல்லா சிறுந்தியிலேயே நல்லா ஃப்ரை பண்ணாக்கா சூப்பராக இருக்கும். அப்பப்போ கலக்கி விட்டுருக்காங்கன்னா அடிப்பா கீழே கருப்பாயிடும். கலரையும் மெயின்டைன் பண்ணணும். நல்லா க்ரீனாகவும் இருக்கணும், உள்ள ஒரு மசாலாவும் குக் ஆகிருக்கணும், வெண்டைக்காவும் குக் ஆகிருக்கணும். அதனால் சிறுந்தியிலே வைக்கணும். கொஞ்சம் மேலே மூடி லீடு கூட போட்டு மூடி வைக்கலாம். அப்பப்போ மூடி வச்சுட்டு திறந்து பார்த்து இந்த மாதிரி கலக்கி கலக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு 15 நிமிஷம் ஆகும். சிறுந்தியில் வச்சிங்கனாக்கா 15 நிமிஷத்தில் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா கொஞ்சம் அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கை விடாமல் கொஞ்சம் கூட ஏமாறக்கூடாது. இல்லைனாக்கா அது தீஞ்சு போயிடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு, தீஞ்ச வாசம் வரும், நல்லா இருக்காது. நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். ஈஸி தான். ரொம்ப எலசான வெண்டைக்காய் இருந்தால் சூப்பராக இருக்கும். நல்லா சின்ன சின்னதாக லேடிஸ் ஃபிங்கர் சின்னதாக இருந்ததுனாக்கா மெலிஸ் மெலிசாக அழகாக சூப்பராக இருக்கும். நல்ல ருசியான ஸ்டஃப் வெண்டைக்காய் செஞ்சு பாருங்கள். நார்த் இந்தியாவிலாம் நிறைய செய்வாங்க. நார்த் இந்தியாவிலாம் நான் சாப்பிட்ருக்குறேன், நல்லாயிருக்கும். ஹோட்டல் கடைங்களே கூட கிடைக்கும். இந்த மாதிரி லீடு அப்பப்போ போட்டு எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணி கலக்கிட்டே இருக்கணும். நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் உள்ளார வச்சு சுருட்டி சாப்பிட்லாம். பூரிக்கு நல்லாயிருக்கும். எங்கேயாவது பிக்னிக் போகிறீங்கனாக்கா அழகாக இதை செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டுட்டு சப்பாத்தி எடுத்துன்னு இப்போ சாப்பிட்றப்போ ரெண்டு 3 வெண்டைக்காய் எடுத்து நடுவில் வச்சு ரோல் பண்ணி அழகாக சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். ஓகே, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள் நண்பர்களே. நல்லா இருக்குந்தாக்க கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை முதல் முறையாக பார்க்கணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் பட்டன் அமுத்தி. Okay, bye, see you next video.